வணக்கம். அன்பான வேண்டுகோள், நீங்கள் முதல் தடவை பார்ப்பதாக இருந்தால் இப்பதிவினை சப்ஸ்கிரைப் பண்ணும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். உழைத்துக்கொண்டே இரு, உழைத்துக்கொண்டே இரு, நேரம் போவது தெரியாமல் உழைத்துக்கொண்டே இரு. எவரின் காதலுக்காகவும் ஏங்கித் தவிக்க நேரமில்லாமல் உழைத்துக்கொண்டே இரு. எவரின் போலி அன்புக்குள் மூழ்கிவிட நேரமில்லாமல் உழைத்துக்கொண்டே இரு. எவரின் ஆசை வார்த்தைகளுக்கும் மோசம் போக நேரமில்லாமல் உழைத்துக்கொண்டே இரு. எவரின் தேவைகளுக்காக மட்டும் மாட்டிக்கொள்ள நேரமில்லாமல் உழைத்துக்கொண்டே இரு. எவரின் அலட்சியத்தையும் அலசி பார்க்க நேரமில்லாமல் உழைத்துக்கொண்டே இரு. எவரினது பிரிவாலும் கண்ணீர் வடிக்க நேரமில்லாமல் உழைத்துக்கொண்டே இரு. எவரின் துரோகத்தைக் கண்டு துவண்டு போக நேரமில்லாமல் உழைத்துக்கொண்டே இரு. எவரின் கோபத்தையும் சட்டு செய்ய நேரமில்லாமல் உழைத்துக்கொண்டே இரு. எவரின் திமிரிற்கும் அஞ்சி அடிபணிய நேரமில்லாமல் உழைத்துக்கொண்டே இரு. எவரின் பழிச்சொற்களுக்கும் பலியாக நேரமில்லாமல் உழைத்துக்கொண்டே இரு. உடலும் உள்ளமும் களைத்து உறக்கம் உச்சம் தொடும் வரை உழைத்துக்கொண்டே இரு. உறவுகள் மறந்து உணர்வுகள் துறந்து உதிரம் சிந்தி உயிர் போகும் வரை உழைத்துக்கொண்டே இரு. வார்த்தைகளால் பதில் சொல்வதை விட வாழ்ந்து காட்டி பதிலுரைக்கும் வரை உழைத்துக்கொண்டே இரு. நன்றி, வணக்கம்.